ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 12ஆம் வகுப்பில் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு ஒரு புத்தகம் இருக்குதுங்க. அந்த புத்தகத்தில் இந்திய நீதித்துறை அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. 4வது பாடமாக இருக்கும். இந்த பாடத்தை கேள்வி மற்றும் பதில்களாக நம்ம எடுத்திருக்கோம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேள்வி மற்றும் பதில்களாக பார்க்கும்போது உங்களுக்கு மறக்க வாய்ப்பே கிடையாது. எல்லா பாயிண்ட்டும் உங்களுக்கு மனசில் நல்லா பதிஞ்சிட்டே வரும். மறக்க சான்ஸு ரொம்ப கம்மி. அதனால தான் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அதாவது இந்த பாடத்தில் எதை பற்றி பேசியிருப்பாங்க அப்படின்னா, இந்தியாவுடைய நீதித்துறையை பற்றி பேசியிருப்பாங்க. நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் பண்டைய காலத்தில் ஒரு மாதிரி இருந்திருக்கும், இடைக்காலத்தில் ஒரு மாதிரி இருந்திருக்கும், இப்போ ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதை நம்ம காலம் வைஸ் பார்த்துடலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பண்டைய காலத்தில் இந்தியாவுடைய நீதி அமைப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது பண்டைய காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, அரசர்கள் இருந்திருப்பாங்க, அவங்க வந்து நீதி வழங்கியிருப்பாங்க. எல்லா வழக்குக்கும் அவங்க தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. சரி, அவங்க எப்படி கொடுத்தாங்க அப்படின்னா, பண்டைய காலத்தில் எழுதப்பட்ட சில சாஸ்திரங்கள், நூல்கள் இருந்திருக்கு. அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூல் இருக்குது, சாணக்கியர் எழுதியிருப்பார். மனுஸ்மிருதி அப்படிங்கிற நூல் இருக்குது, நாரத ஸ்மிருதி இருக்குது, யக்னவாக்கியர் ஸ்மிருதி இருக்குது. இந்த நூல்கள் எல்லாமே எந்த வழக்குக்கு எந்த நீதி வழங்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த நூல்களில் குறிப்பிட்டிருப்பாங்க. அதை வச்சு தான் அரசர் வந்து அந்த காலத்தில் நீதி வழங்கியிருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா பண்டைய காலத்தில். அப்படியே இடைக்காலத்துக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா, இடைக்காலத்தில் இந்தியாவை ஆட்சி பண்ணவங்க டெல்லி சுல்தானியர்கள், முகலாயர்கள், இவங்கெல்லாம் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அவங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா நீதித்துறை அடுத்த கட்டத்துக்கு போகுது. எப்படி போகுது அப்படின்னா, சுல்தான்கள் வந்து தலைநகரத்தில் நிறைய டைப்பான நீதிமன்றங்களை ஏற்படுத்துகிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணுன்னா 6 வகையான நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. என்னென்ன நீதிமன்றங்கள் பாருங்களேன். மன்னர் நீதிமன்றம், டைரெக்டாக மன்னரே என்ன வழக்குன்னு விசாரித்து ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பார். இதுதான் வந்து இறுதிக்கட்ட நீதித்துறை. அடுத்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீட்டு உச்ச நீதிமன்றம், குடிமையியல் வழக்கு உச்ச நீதிமன்றம், மாநில தலைமை நீதிபதி நீதிமன்றம், தலைமை நீதிபதி மன்றம், தேச துரோக வழக்குகள் நீதிமன்றம். இப்படி பார்த்தீங்கன்னா 6 வகையான நீதிமன்றங்களை டெல்லி சுல்தானியர்கள் காலத்தில் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அரசர் மட்டும் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் பிற்காலத்தில் வரும்போது என்ன ஆயிடுச்சு, அது வந்து நீதித்துறையாக செப்பரேட்டாக தனியாக உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டெல்லி சுல்தான்கள் காலத்தில் வந்து நீதியை வந்து அரசரே வழங்கினாரான்னு கேட்டால் கிடையாது. அதாவது பார்த்தோம்னா 6 டைப்பான நீதிமன்றங்கள் இருக்குதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ அதுக்குன்னு அதிகாரிகளை நியமிச்சிருக்கணும்ல, அதே மாதிரி நியமிச்சிருந்தாங்க. திவானி குவாசா அப்படிங்கிற நடுவர், திவானி மசாலிம் அப்படிங்கிற ஒருத்தர், திவானி ரியாசத் அப்படிங்கிறவர், இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா சில அதிகாரிகளை நியமிச்சிருந்தாங்க. இதில் வந்து சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குதுங்க. அதாவது டெல்லி சுல்தான்களுடைய காலத்தில் இருந்த குடிமையியல் வழக்கு, குடிமையியல் வழக்குடைய உச்ச நீதிமன்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவானி ரிசாலத்து. இதுதான் குடிமையியல் வழக்கில் உச்ச நீதிமன்றம். அதாவது அதிகபட்சமாக நம்ம போகிற இடம் இதுதான் திவானி ரிசாலத் அப்படிங்கிறது. குடிமையியல் சார்ந்து, அதாவது சிவில் வழக்காக இருந்தால் நம்ம அங்கே போகலாம்.
அடுத்து சுல்தான் காலத்தில் வந்து தேச துரோக வழக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை விசாரித்த நீதிமன்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவானி ரியாசத் அப்படிங்கிறது. ரிசாலத் வேறு, ரியாசத் வேறு, புரியுதுங்களா? இது வந்து தேச துரோக வழக்காக இருந்தால் விசாரிக்கும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீட்டு நீதிமன்றம். அதாவது இந்த ரெண்டு நீதிமன்றத்தில் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டு எனக்கு சாட்டிஸ்ஃபேஷனாக இல்லைன்னா நம்ம மேல்முறையீடு பண்ணலாம். அப்படி மேல்முறையீட எங்கே போகலாம் அப்படின்னா திவான் அல் மசாலிம் அப்படின்னு ஒன்று இருக்குது, நம்ம அங்கே போகலாம். சரிங்களா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானுடைய காலத்தில் உருவாக்கப்பட்ட நீதி அமைப்புகள். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நவீன இந்தியாவுக்குள்ளே நம்ம என்ட்ராகிறோம். நவீன இந்தியா யார் காலத்தில் உருவாகுதுன்னா ஆங்கிலேயர் வருகையோடு உருவாகுது. அப்போ இங்கிலாந்து கவர்மெண்ட்டு இந்தியாவுக்கு வர்றாங்க. அவங்க இந்தியாவில் நீதித்துறையை ஏற்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. நவீன இந்தியாவில் இங்கிலாந்து அரசால் விசாரிக்கப்பட்ட முதல் வழக்கு, அதாவது இங்கிலாந்து கவர்மெண்ட் விசாரித்த முதல் வழக்கு என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா 1665 வந்த அசென்டினா அப்படிங்கிற வழக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஆளுநராக வந்து ஃபாக்ஸ் கிராஃப்ட் அப்படிங்கிறவர் இருந்திருப்பார். இவர் காலத்தை தான் ஃபஸ்ட்டு வழக்கை இங்கிலாந்து கவர்மெண்ட்டு இந்தியாவில் விசாரிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே ஒரு நீதிமன்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு அடுத்து முடிவு பண்ணுறாங்க. இந்தியாவில் உச்ச நீதிமன்றங்களை தான் ஃபஸ்ட்டு உருவாக்குறாங்க. நல்லா கவனிங்க, இந்தியாவில் ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது உச்ச நீதிமன்றம் தான். இந்த உச்ச நீதிமன்றத்தை எந்த சட்டத்தை வச்சு உருவாக்குறாங்கன்னா 1773 ஒழுங்குமுறை சட்டம் அப்படிங்கிற சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. நீங்கள் படிச்சிருப்பீங்க, வாரன் ஹேஸ்டிங் பிரபு காலத்தில் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அவர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட ஒழுங்குமுறை சட்டத்தை வச்சு கல்கத்தாவில் தான் முதல் உச்சநீதிமன்றம் உருவாக்கப்பட்டது. நம்ம பழைய புக்கில் படிச்சிருப்போம், சார் எலிசா இம்பே தான் இதனுடைய முதல் நீதிபதியாக வந்திருப்பார் அப்படின்னு படிச்சிருப்போம். ஸோ 1773 கல்கத்தாவில் உச்சநீதிமன்றத்தை ஏற்படுத்திட்டாங்க. ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா பிரிட்டன் காலத்தில் 3 மாகாணம் இருந்திருக்கும். கல்கத்தா, பம்பாய், சென்னை, 3 மாகாணம் இருந்திருக்குமா? அப்போ கல்கத்தாவில் மட்டும் உருவாக்கினா போதுமான்னு கேட்டால் போதாது. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு யாரும் போக முடியாதுங்கிறதுனால அந்தந்த மாகாணங்களில் அடுத்து உச்சநீதிமன்றங்களை ஏற்படுத்துகிறாங்க. 1801 மதராஸ் உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தப்படுது. 1824 பம்பாய் உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தப்படுது. புரியுதுங்களா? அதாவது ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்ட மூன்றுமே உச்ச நீதிமன்றங்கள் தான். அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 1793 காரன்வாலிஸ் அப்படிங்கிற அவர் ஒரு ஆளுநர், அவர் வந்து காரன்வாலிஸ் சட்ட தொகுப்பு அப்படிங்கிற தொகுப்பு உருவாக்குறாரு. அதாவது இந்தியர்களுக்கு நீதி வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்தெந்த வழக்கு அதில் என்னென்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அதை வந்து தொகுத்து ஒரு தொகுப்பாக வைக்கிறாரு காரன்வாலிஸ். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1793. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்திய தண்டனை சட்டம் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. இந்திய தண்டனை சட்டம் எப்படி உருவாக்கப்பட்டதுன்னா 1834 இந்தியாவில் முதல் சட்ட ஆணையம் அமைக்கப்படுது. அந்த ஆணையத்துடைய பரிந்துரையின் பேரில் 1860 தான் இந்திய தண்டனை சட்டம் கொண்டு வரப்படுது.
ஸோ இந்த ஆக்ட் கொண்டு வரப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா 1860இல், சரிங்களா? இது எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா 1862இல் தான் நடைமுறைக்கு வந்தது. சரி, ஏன் இந்திய தண்டனை சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா இதனுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது தண்டனை சட்ட தொகுப்பு, அதாவது எல்லாருக்குமே ஒரே லா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரதான் இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்கள், படை வீரர்கள் இவங்களுக்கு வந்து விதிவிலக்கு கொடுத்துட்டாங்க. அவங்கள வந்து இந்த சட்டத்தின்படி நடவடிக்கை இருக்க முடியாது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உயர்நீதிமன்றங்கள் வருது. அதாவது ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது உச்சநீதிமன்றம்னு பார்த்தோம்ல, ஆனால் உச்சநீதிமன்றம் உருவாக்கப்பட்டாலும் அதை வந்து உயர்நீதிமன்றமாக அடுத்து அப்கிரேட் பண்ணுறாங்க. இந்தியாவில் உயர்நீதிமன்றத்தை அமைக்க வழிவகை செய்த சட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1861இல் திரும்பவும் ஒரு லா வருது, இந்திய உயர்நீதிமன்றங்கள் சட்டம் அப்படிங்கிற சட்டம். அந்த சட்டத்தின்படி என்ன பண்ணுறாங்கன்னா கல்கத்தா, மதராஸ், பம்பாய் 3 இடத்துலையும் உச்சநீதிமன்றம் இருந்தது இல்லைங்களா, அதை வந்து உயர்நீதிமன்றமாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? உச்சநீதிமன்றமாக இருந்ததை அப்படியே உயர்நீதிமன்றமாக மாற்றுறாங்க. அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே ஒரு பெரிய நீதிமன்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா இந்த சென்னை, பம்பாய், கல்கத்தா இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3ல் கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட்டும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னா அதை எதிர்த்து நம்ம மேல்முறையீடு பண்ணணுன்னா நம்ம லண்டன் தான் போகணும். லண்டன் போகிறது சாதாரண காரியமானு கேட்டால் கிடையாது. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்தியாவிலேயே ஒரு திரும்ப ஒரு பெரிய உச்சநீதிமன்றத்தை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது யாருன்னா சார் ஹரிசிங் கோர் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். 1921இல் இந்தியாவிலேயே ஒரு தலைமை நீதிமன்றத்துடைய தேவை இருக்குது, அதை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹரிசிங் தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உச்ச நீதிமன்றத்தை கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க. கூட்டாட்சி சார்ந்த நீதிமன்றம் தான் ஃபஸ்ட்டு உருவாக்கப்படுது. நம்ம வந்து உச்ச நீதிமன்றம் இன்றைக்கி சொல்கிறோம் இல்லைங்களா, உச்ச நீதிமன்றம் ஆரம்ப காலத்தில் உருவாக்கப்படும் போது அதுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி சார்ந்த நீதிமன்றம். இதை எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னா 1935இல் இந்திய அரசு சட்டம் அப்படிங்கிற சட்டம் போடுறாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் 1937இல் கூட்டாட்சி நீதிமன்றம் உருவாக்கப்படுது. நல்லா கவனிங்க, இன்றைக்கி நாம் உச்ச நீதிமன்றம் சொல்கிறோம், ஆனால் 1937இல் அதுக்கு பேர் கூட்டாட்சி நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தில் எத்தனை பேர் இருந்தாங்கன்னா ஒரு தலைமை நீதிபதி இருந்திருப்பார், 6 நீதிபதிகள் இருந்திருப்பாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு மாகாணத்துலேயும் உயர்நீதிமன்றம் இருந்தது இல்லைங்களா? அப்படி உயர்நீதிமன்றம் எத்தனை இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சது என்ன, சென்னை, பம்பாய், கல்கத்தா 3 இடங்களில் தான் உயர்நீதிமன்றம் இருந்ததுன்னு தெரியும். ஆனால் இந்தியா விடுதலை அடையும் பொழுது இந்தியா முழுக்க எத்தனை உயர்நீதிமன்றங்கள் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 7 உயர்நீதிமன்றங்கள் இருந்தது. எங்கெங்கே இருந்ததுன்னு பாருங்கள், ஒரிசாவில் இருந்தது, பஞ்சாப்பு, அஸ்ஸாமு, ராஜஸ்தான், திருவாங்கூர், மைசூர், ஜம்மு காஷ்மீர். ஸோ இத்தனை இடங்கள் என்ன பண்ணிட்டாங்க, உயர்நீதிமன்றங்களை உருவாக்கிட்டாங்க. 7 உயர்நீதிமன்றங்கள் இருந்தது. அடுத்து விடுதலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 25 உயர்நீதிமன்றங்கள் இருக்குது. அடுத்து இப்போ இருக்கிற உச்சநீதிமன்றம் எப்போ தோற்றுவிக்கப்பட்டதுன்னா 1950 ஜனவரி 28ஆம் தேதி.
ஸோ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜனவரி 26 அப்படிங்கிறது குடியரசு தினம். அது கழித்து 2 நாள் 1950 ஜனவரி 28ஆம் தேதி தான் உச்சநீதிமன்றம் நடைமுறைக்கு வந்தது. உச்சநீதிமன்றம் இப்போ இருக்கிற இடத்துல தான் முன்னாடி இருந்ததான்னு கேட்டால் கிடையாது. முன்னாடி பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்துடைய இளவரசர்கள் மாடம் அப்படிங்கிற இடத்துல செயல்பட்டு இருந்திருக்கு. அது எந்த இடம் தெரில, அது ஒரு இடமாட்டு இருக்குது, அங்கே செயல்பட்டு இருந்திருக்கு. 1958 தான் அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே மாற்றிருக்காங்க. இப்போ இருக்கிற இடத்துக்கு அது போயிருக்கு. உச்சநீதிமன்றத்துடைய முதல் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் நீதிபதி ஹரிலால் ஜே கனியா. இவர் தாங்க முதல் தலைமை நீதிபதி. அதாவது 1950க்கு பிறகு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேரை நியமிச்சிட்டாங்க. ஆனால் அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டியல் இனத்தவரான நீதிபதி கேஜி பாலகிருஷ்ணன் சார் அவர். இவரை வந்து 2007 நியமித்தாங்க. அதாவது உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்ட முதல் பட்டியல் இனத்தவர். இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. 2007 தான் நீதிபதி திரு கேஜி பாலகிருஷ்ணன் சாரை வந்து நியமித்தாங்க. உச்சநீதிமன்றம் 1950 ஜனவரி 28 உருவாக்கப்பட்டது நம்ம பார்த்தோம். அது அரசியலமைப்புடைய எந்த பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5வது பகுதியில் அத்தியாயம் 4 சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அரசியலமைப்புடைய 5வது பகுதி எடுங்க, அதில் 4வது அத்தியாயத்துக்கு வாங்க. 4வது அத்தியாயத்தில் தான் கொடுத்துருக்காங்க. உச்சநீதிமன்றம் உருவாக வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு 124. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல் தான். இந்த ஆர்டிக்கலை பேஸ் பண்ணி தான் உச்சநீதிமன்றம் உருவாக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்துடைய வடிவம், அதனுடைய அதிகார வரம்பு, இதை பற்றி சொல்லியிருக்காங்களான்னு கேட்டால் ஆமாம் சொல்லியிருக்காங்க. சட்டப்பிரிவு 124 ஆரம்பித்து 147 வரை இருக்கிற பிரிவுகளில் உச்சநீதிமன்றத்துடைய வடிவம், அது எப்படி இயங்கணும், அதனுடைய பவர்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமைக்கப்படும் பொழுது 1950 ஜனவரி 28 பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை நீதிபதி ப்ளஸ் 7 நீதிபதிகள் இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 34 நீதிபதிகள் இருப்பாங்க. ஒரு தலைமை நீதிபதி இருப்பார், 33 நீதிபதிகள் இருப்பாங்க. அப்போ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லெவலில் உச்சநீதிமன்றத்தில் 34 பேர் இருப்பாங்க. 34 பேரை அதிகப்படுத்தலாம், குறைக்கலாம். அது யாரால் முடியும் அப்படின்னா நாடாளுமன்றம், அவங்களால தான் முடியும். உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குங்க? நாடாளுமன்றத்தில் தான் இருக்குது. நாடாளுமன்றம் பார்த்து அதிகரிக்கலாம், குறைக்கலாம். சரி, இந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகளை அவங்க அதிகரிச்சிட்டாங்க. அப்போ அப்பாயின்மெண்ட் பண்ணணும்ல, அப்பாயின்மெண்ட் அதிகாரி ஒருத்தர் இருப்பார்ல, அதாவது நியமன அதிகாரி, நியமிப்பவர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தான் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகளை நியமிப்பார். அதாவது பார்லிமெண்ட்டு பர்மிஷன் கொடுத்துருச்சு, குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாரு. அவர் தன்னிச்சையாக வந்து நியமிக்கலாமான்னு கேட்டால் கிடையாது. உச்சநீதிமன்ற நீதிபதியை நியமனம் செய்ய ஒரு குழு வந்து பரிந்துரை பண்ணணும். அந்த குழு எந்த குழுன்னு பார்த்தீங்கன்னா கொலிஜியம் அப்படிங்கிற குழு.
இந்த கொலிஜியம் குழு அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற தலைமை நீதிபதி அவரும் 4 மூத்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள், இந்த 5 பேரும் சேர்ந்து தான் கொலிஜியம் குழு. இந்த குழுவாக பார்த்து லிஸ்ட்டு போட்டு இவங்களை வந்து ப்ரொமோஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிஸ்ட்டை வச்சு தான் குடியரசுத் தலைவர் நியமனங்களை பண்ணுவார். ஒருத்தரை உச்சநீதிமன்றத்தில் நியமிச்சிட்டாங்க, அவர் எத்தனை வயது வரைக்கும் அந்த பதவியில் இருக்கலாம்னா 65 வயது வரை இருக்கலாம். நல்லா கவனிங்க, உச்சநீதிமன்றம்னா 65 வயது, அதுவே உயர்நீதிமன்றம்னா 62 வயது. புரியுதுங்களா? சரி, 65 வயது வரைக்கும் நான் வேலை பார்க்கணுமா, எனக்கு இந்த வேலையை பிடிக்கல, நான் ரிசைன் பண்ண போகிறேன் அப்படின்னா தாராளமாக பதவி விலகலாம். அதுக்கு என்ன பண்ணணும்? அவர் அவரோட கைப்பட லெட்டர் எழுதி அந்த லெட்டரை குடியரசுத் தலைவருக்கு வழங்க வேண்டும். அவர் வந்து கையாலேயே எழுதியிருக்கணும். கையாலேயே எழுதி அந்த லெட்டரை குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் பதவி விலகிக்கலாம். இல்லை அவர் பதவி விலகலை, அவர் ஏதாவது தப்பு பண்ணுறாரு, அவரை பதவி நீக்கம் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியும். நாடாளுமன்றத்தில் கண்டன தீர்மானம் கொண்டு வந்து அந்த தீர்மானத்தை வச்சு அவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். உச்சநீதிமன்றத்தில் ஒருத்தரை நீதிபதியை நியமிக்கணும்னா அவருக்குன்னு சில தகுதிகள் இருக்குது. என்னென்ன தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்திய குடிமகனாக இருக்கணும், 5 வருடம் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணியாற்றி இருக்கணும், 10 வருடம் உயர்நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக இருந்திருக்கணும். அதாவது ரெண்டில் ஏதோ சாய்ஸு. பாராளுமன்றம் விதித்துள்ள தகுதிகள், பாராளுமன்றம் ஏதாவது ரூல்ஸ் போட்டு இந்தந்த குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தால் அந்த குவாலிஃபிகேஷன் அவருக்கு இருக்கணும். குடியரசுத் தலைவருடைய பார்வையில் தலை சிறந்த சட்ட நிபுணராக இருக்கணும். இத்தனை கண்டிஷனையும் ஒருத்தர் ஃபீல் பண்ணுறாருன்னா அவரை தான் உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியாக நியமிப்பாங்க. இந்திய அரசியலமைப்பை பொறுத்த வரைக்கும் எத்தனை அடுக்கில் நீதித்துறை அமைப்பை வழங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 அடுக்கில் நீதித்துறை இருக்குதுங்க. இந்திய உச்சநீதிமன்றம் இதுதான் கடைசி. அடுத்து மாநிலங்களில் உயர்நீதிமன்றங்கள், மாவட்டங்களில் மாவட்ட மற்றும் அமர்வு நீதிமன்றங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு நீதித்துறை இந்தியாவில் இருக்குது. இதில் உச்சநீதிமன்றம் தான் ரொம்ப பவர் வாய்ந்தது. உச்சநீதிமன்றத்தை அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியலமைப்பை பாதுகாப்பதே உச்சநீதிமன்றம் தான். உச்சநீதிமன்றத்துக்கு வேறு என்ன பவர் இருக்குன்னா அரசியலமைப்புக்கு விளக்கம் அளிப்பதற்கு பவர் இருக்குது. கான்ஸ்டியூஷனில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அந்த விஷயம் என்னங்கிறது யாருக்குமே புரியல, ஏதோ சொல்லிட்டாங்க, இதில் என்ன அப்படின்னு புரியல. அப்போ அதுக்கான விளக்கத்தை யாரை கொடுப்பாங்க? உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதான் ஃபைனல், அவங்க சொல்கிறது தான் விளக்கம். சரிங்களா? அந்த அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. அடுத்து நம்ம உயர்நீதிமன்றத்துக்கு வரோம். உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா 25 உயர்நீதிமன்றங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசத்தில் உயர்நீதிமன்றம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்றில் மட்டும்தான் இருக்குது. டெல்லியில் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் இருக்குது, அது யூனியன் பிரதேசம், அதுக்கு மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. அடுத்து நம்ம உயர்நீதிமன்றத்துக்கு வர்றோம். உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் எண்ணிக்கை 34, அதே மாதிரி ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. உயர்நீதிமன்றத்தில் ஒவ்வொரு நீதிமன்றத்துக்கும் நீதிபதிகள் எண்ணிக்கை மாறுபடும். என்ன காரணம்னா நீதிபதிகளுடைய எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் குடியரசுத் தலைவர். உச்சநீதிமன்றம்னா தீர்மானிக்கிறது பாராளுமன்றம், அதுவே உயர்நீதிமன்றம்னா தீர்மானிக்கிறது குடியரசுத் தலைவர். அவர் பார்த்து இந்த நீதிமன்றத்தில் இத்தனை பேர் இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவார்.
உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னா அந்த சமயத்தில் குடியரசுத் தலைவர் யாரை கலந்து ஆலோசிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இருக்காருங்களா, அவரையும் எந்த மாநிலத்தில் நீதிபதியை நியமிக்க போகிறாங்களோ அந்த மாநில ஆளுநரையும், இந்த இரண்டு பேரையும் கன்சல்ட் பண்ணி அவங்க சொல்கிற விஷயங்களை வச்சு தான் ஒருத்தரை ஒரு மாநில உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக குடியரசுத் தலைவர் நியமிப்பார். உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயதுன்னு பார்த்தீங்கன்னா 62 வயது. நம்ம முன்னாடியே பார்த்தோம், உச்சநீதிமன்றம்னா 65 வயது, உயர்நீதிமன்றம்னா 62 வயது. அரசியலமைப்பின் பாதுகாவலன் உச்சநீதிமன்றம்னு பார்த்தோம். அதுவே பாருங்கள், அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படுவது உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் ரெண்டையுமே நம்ம அப்படி அழைக்கலாம். அதுவும் குறிப்பாக உச்சநீதிமன்றத்தையும் நம்ம சொல்லலாம் அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன். ஏன்னா சட்டப்பிரிவு 32 அடிப்படையாக வச்சு உச்சநீதிமன்றமோ, சட்டப்பிரிவு 226 அடிப்படையாக வச்சு உயர்நீதிமன்றமோ 5 வகையான நீதி பேராணையை வெளியிடலாம். அந்த 5 நீதி பேராணை என்னென்னு பாருங்கள். ஆட்கொணர்வு நீதி பேராணை, இங்கே வந்து டைப்பிங் மிஸ்டேக் வந்திருக்கு, ஆட்கொணர்வு. அடுத்து பாருங்கள், நெறியுறுத்தும் நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, தகுதிமுறை வினவும், இங்கே வந்து வீங்க டைப்பிங் மிஸ்டேக் நிறைய வந்துருச்சே, தகுதிமுறை வினவும் நீதி பேராணை, விளக்கம் கூறும் நீதி பேராணை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொதுநல வழக்கு. பொதுநல வழக்கை எப்படி தொடுக்கலாம் அப்படின்னா, சட்டப்பிரிவு 32 அடிப்படையாக வச்சு உச்சநீதிமன்றத்தை தொடுக்கலாம். சட்டப்பிரிவு 226 அடிப்படையாக வச்சு உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கலாம். நடுவர் நீதிமன்றங்களில் குற்றவியல் நடைமுறை சட்டம் அதில் இருக்கிற பிரிவு 133 இந்த செக்ஷனை வச்சு நடுவர் நீதிமன்றத்தில் நம்ம பொதுநல வழக்கு தொடுக்கலாம். புரியுதுங்களா? உச்ச நீதிமன்றத்தில் தொடுக்கணுன்னா 32 வச்சு தொடுக்கலாம். உயர் நீதிமன்றத்தில் தொடுக்கலான்னா 226 வச்சு தொடுக்கலாம். அதுவே நடுவர் நீதிமன்றத்தில் தொடுக்கலான்னா குற்றவியல் நடைமுறை சட்டம் 133 அந்த பிரிவு வச்சு தொடுக்கலாம். சரி, பொதுநல வழக்குன்னா என்னங்க? அதாவது பொதுமக்களுக்கு நலனை உண்டாக்கும் வழக்கு. எல்லா வழக்கையும் பொதுநல வழக்குன்னு சொல்லிட முடியுமான்னு கேட்டால் சொல்லிட முடியாது. சில குறிப்பிட்ட கேட்டகரி இருக்குது. இப்போ பாருங்களேன், கொத்தடிமை தொழிலாளர் முறை, இது வந்து பொதுநல வழக்கில் வரும். இது சம்மந்தமான ஒரு வழக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது பொதுநல வழக்கு. ஆதரவற்ற குழந்தைகள் சார்பாக ஒரு வழக்கு தொடுக்கப்படுதுன்னா அது பொதுநல வழக்கு. குறைந்தபட்ச கூலி வழங்காமல் இருக்காங்க, அது சம்மந்தமாக வழக்கு தொடுக்கிறாங்கன்னா அது பொதுநல வழக்கு. சிறை மரணங்கள், வழக்கு பதிவு செய்ய மறுக்கும் காவல்துறையுடைய நடவடிக்கை, பட்டியல் மற்றும் பழங்குடியினர் மீதான வன்கொடுமை புகார், சுற்றுச்சூழல் மாசுபாடு தொடர்புடைய புகார், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுநல வழக்குக்குள்ளே வரும். சரி, பொதுநல வழக்கை எப்படி தொடுக்கலாம் அப்படின்னா யார் மேலேயாவது நம்ம எதிர்த்து தான் தொடுக்கணும். அப்போ யாருக்கு எதிராக பொதுநல வழக்கை தொடுக்க முடியும்னா மாநில அரசுக்கு எதிராக தொடுக்கலாம், மத்திய அரசுக்கு எதிராக தொடுக்கலாம், மாநகராட்சிகளுக்கு எதிராக தொடுக்கலாம். ஆனால் பொதுநல வழக்கை தனிநபர்களுக்கு எதிராக தொடுக்க முடியாது.
உச்சநீதிமன்றத்தில் வந்த முதல் பொதுநல வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2005 காமன் கேஸ் சொசைட்டி அப்படிங்கிறதுக்கும் யூனியன் ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய அரசுக்கும் இடையே வந்து ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கு தான் முதல் பொதுநல வழக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழக்கு என்ன அப்படின்னா, சாலை பாதுகாப்பு சட்டங்களை இயற்றித்தாங்க அப்படின்னு அரசாங்கத்துக்கு ஆர்டர் போடுங்க அப்படிங்கிறது அந்த வழக்கு. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் சில முக்கியமான வழக்குகள் இருக்குது. அதை ஜஸ்ட்டு என்னங்கிறது தெரிஞ்சுக்கோங்க போதும், ரொம்ப டீப்பாலாம் தேவையில்ல. பரமானந்த் கட்டாரா அப்படிங்கிறவருக்கும் இந்திய அரசுக்கும் எதிராக ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கு என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, காயம் அடைந்த குடிமகனுக்கு உடனே மருத்துவ உதவி வழங்க வேண்டும். அதாவது இப்போ ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு ஹாஸ்பிட்டல் போனோம்னா 1008 ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்க. அதுக்குள்ளே அவரை வந்து காப்பாற்ற முடியுமான்னு கேட்டால் காப்பாற்ற முடியாதுல்ல. அப்போ காயமடைந்தவராக இருந்தால் நீங்கள் எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண தேவையில்ல, இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க அப்படிங்கிறத அந்த பரமானந்த் கட்டாரா அப்படிங்கிற ஒரு வழக்கு. சரிங்களா? இது முக்கியமான வழக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா AK Gopalan அவருக்கும் மதராஸ் மாநில அரசுக்கும் இடையான வழக்கு. இந்த வழக்கில் வந்து தனி மனித சுதந்திரத்தை பற்றி பேசியிருப்பாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து நிராகரிச்சிருக்கும். ஆனால் இந்த வழக்கை மேனகா காந்தி அவங்க திரும்பவும் வந்து இந்திய அரசுக்கு எதிராக தொடுத்திருப்பாங்க. அந்த வழக்கில் முடிவில் தான் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்புடைய சட்டப்பிரிவு 21 துணை பிரிவாக தனி நபர் சுதந்திரம் அதை வந்து இணைச்சிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், பகவான் தாஸ் அப்படிங்கிறவருக்கும் டெல்லி அரசுக்கும் இடையே வந்து ஒரு வழக்கு நடக்குது, கௌரவ கொலை தொடர்பான வழக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுநல வழக்காக தான் நடக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நீதித்துறை செயல்பாட்டு முறை அப்படிங்கிறது. நீதித்துறையில் ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா தமிழில் வந்து நீதித்துறை செயல்பாட்டு முறைன்னு அர்த்தம். இந்த வார்த்தையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயன்படுத்தியது யாருன்னா 1947 ஆர்தர் சன்சிங்கர் ஜீனியர் அப்படிங்கிறவர் தான் உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிற கட்டுரையில் பயன்படுத்தியிருக்காரு. இதை ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க போதும். அடுத்து இன்றைக்கி கரண்ட் சுச்சுவேஷனுக்கு வருவோம். ஏகப்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்திலையும் உயர்நீதிமன்றத்திலையும் தேங்கி இருக்குது. வழக்குகள் தேக்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்கிறது உத்தரப்பிரதேசம், இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா பீகார், மூன்றாவதாக மகாராஷ்டிரா இருக்குது. ஆனால் ஒரே ஒரு வழக்கு கூட இல்லைங்கிற மாநிலமும் இருக்குது. எந்த மாநிலம்னா அந்தமான் நிக்கோபர் மாநிலம் தான் அப்படி இருக்குது. இறுதியாக நம்ம பார்க்க போகிற பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை பற்றி தான். திருக்குறளை எல்லாரும் கட்டாயம் படிக்கணும் அப்படிங்கிறத உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை, இந்த மதுரை கிளையானது 2017 ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைக்கு, திருக்குறளை பள்ளி பாடத்தில் கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி இப்போ திருக்குறள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இணைக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தில் இவ்வளோ தான் இருக்குது பாயிண்ட்ஸு. இதையவே 2-3 முறை பார்த்தீங்கன்னா போதும். இந்த வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.